காலையில் எந்திரிச்சோன்னா புத்துணர்ச்சியை தர மாதிரி இந்த ஒரு டிடாக்ஸ் ட்ரிங்கை நான் ப்ரிப்பேர் பண்ணினேன். உங்கள் கூட அதை வந்து பகிர்ந்துக்கிறேன். அதாவது டிடாக்ஸ்ன்றது உடம்புல உள்ள கழிவுகளை உடம்பாவே வெளியேற்றுற ஒரு ப்ராசஸ். இதுக்கு நிறைய ஃப்ரூட் வெஜிடபிள் ஜூஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஆனால் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறதும் எனக்கு வந்து ஓகே ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறதும் இந்த ஒரு ஜூஸ் தான். கேல், குக்கும்பர், ஸ்பினாச் போட்டது இது. கீரை, வெள்ளரிக்காய், பேரிக்காய் இது மூணும் சேர்ந்து போடுற ஜூஸ். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு கீரையை நான் உள்ளே போட்டுருவேன். அதுக்கப்புறம் பேரிக்காய், குக்கும்பர் இது ரெண்டையும் அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருக்கணும். மொத்தமாக கீரையை தூக்கி போட்டோம்னா எனக்கு ஸ்ட்ரக் ஆகிக்கும். அதனால வந்து இதை மாற்றி மாற்றி போட்டால் மட்டும்தான் அதில் உள்ள தண்ணி கண்டென்ட் இதோட சேர்ந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஜூஸாக கிடைக்கும். மிக்சியில் போட்டாலும் சரி, ஜூஸரில் போட்டாலும் சரி, இதே தான் ப்ரொசீஜர் நம்மளுக்கு. இப்போ நல்லா ஜூஸ் கிடச்சிடுச்சு. கேலுக்கு பதிலாக பாலக் கூட நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் கேல் இங்கே எனக்கு யூகேல கிடைக்கும் இது ரொம்ப சுலபமாக, அதனால் அதை நான் வாங்குறது. இப்போ எங்களுக்கு பெரியவங்களுக்குனால இது நான் ஒரு ஃபுல் கிளாஸ் கொடுக்குறேன். குட்டீஸ்க்குனா இதில் ஒரு ஹாஃப் மட்டும் கொடுப்பேன். ஏன்னா வந்து இதில் அந்த பேரிக்காய் போடுறதுனால அந்த கீரையோட கசப்புத்தன்மை இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே புத்துணர்ச்சியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இணைந்திருங்கள் அபீஸ் கிச்சனுடன். நன்றி.